என் சொந்தங்களே, நம்ம இன்றைக்கி மஞ்சளில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மஞ்சளும் குங்குமமும் மங்கள சின்னங்களாக நம் நாட்டில் வந்து கருதப்படுகின்றன. இதை தாண்டியும் இவற்றை பற்றிய சுவையான தகவல்கள் பல உண்டு. மஞ்சள் இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த செடி வகை, நம் நாட்டின் மிக பழமையான நறுமணப் பொருள். சரி, மஞ்சள் ஏன் மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது? காரணம் இதில் இருக்கிற குர்குமின் என்கிற ரசாயன பொருள். இதுதான் மஞ்சளுக்கு அந்த நிறத்தை தருகிறது. மஞ்சளில் பலவித மருத்துவ குணங்கள் இருக்கின்றன. நினைவு குறைபாட்டை அளிக்கும் அல்சைமர் நோய் கொண்டவர்களின் உணவில் மஞ்சள் தூளை சேர்ப்பதால் அந்த குறைபாடு குறைகிறது. செரிமானத்துக்கு உதவும், நல்ல கிருமி நாசினி, மூட்டு வலிக்கு இதமளிக்கும், வயிற்று புண் வராமல் பாதுகாக்கும். சில வகை புற்றுநோய்களை கூட மஞ்சள் தடுக்கும் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். இவை தவிர சமையலுக்கு நிறம், சுவை, உணவுப் பொருள்கள் கெட்டு போகாமல் மஞ்சள் பார்த்து கொள்கிறது. கிச்சன் டிபார்ட்மெண்ட்டிலும் மஞ்சளின் மகிமை அதிகம். மஞ்சள் ஒரு சிறந்த நுண்ணுயிர் கொல்லியும் கூட. அதனால் புது ஆடையை அணியும் போது அதன் ஒரு நுனியில் மஞ்சள் தடவி அணிகிறார்கள். பெண்கள் மஞ்சள் நீரை ஆண்கள் மீது தெளித்து கொண்டாடும் திருவிழாக்களும் நம் கிராமப்புறங்களில் உண்டு. சற்று உருண்டையாக இருக்கும் மஞ்சள் முட்டு மஞ்சள். பெண்கள் முகத்திற்கு பூசிக்கொள்வது இதைத்தான். விரலி மஞ்சள் நீல வடிவத்தில் இருக்கும். இது சமையலுக்கு பயன்படுவது. கஸ்தூரி மஞ்சள் தட்டையாக வில்லையாக இருக்கும். இது வாசனை நிறைந்தது. கிமு அறநூறுலேருந்தே மஞ்சள் வந்து சமையலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மஞ்சள் என்று பெயர் இருந்தாலும் ஒருவித மஞ்சள் டு ஆரஞ்சு வண்ணத்தில்தான் காணப்படும். உணவிலும் உடைகளிலும் நிறம் ஏற்றுவதற்கு மஞ்சள் நெடுங்காலமாகவே பயன்பட்டு வருகிறது. மார்க்கோபோலோ ஆயிரத்தி இரநூத்தி எண்பதில் தனது சீன பயணத்தின் போது இப்படி குறிப்பிடுகிறார். குங்குமப்பூவின் ந தன்மைகள் கொண்ட ஒரு தாவரம் இங்கே இருக்கிறது. அதே மணம், அதே நிறம் என்றாலும் குங்குமப்பூ அல்ல. நறுமண திரவியங்களில் கூட மஞ்சள் பயன்படுத்தப்பட்டதாக பைபிளில் கூறப்படுகிறது. ஆயுர்வேதத்தில் மஞ்சளுக்கு மிக முக்கிய இடம் உண்டு. குங்குமம் என்பதும் மஞ்சளிலிருந்து தான் உருவாகிறது. மஞ்சளை நன்கு உலர வைத்து பொடியாக்கி அதில் கொஞ்சம் கால்சியம் ஹைட்ராக்சைடை சேர்க்கும்போது மஞ்சள் நிறம் கிடைக்கிறது, சிவப்பாகிறது. சிலர் குங்குமத்தை தயாரிப்பதில் குங்குமப்பூ கலக்கப்படுகிறது என்று நினைக்கிறார்கள். இது தவறு. ஸோ மஞ்சளில் வந்து இவ்வளோ நன்மைகள் இருக்கிறதுனால நம்ம தினமும் உணவில் ஏதோ ஒரு வகையில் மஞ்சளை சேர்த்து சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம். Thank you.